அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் அண்ணன் கார்வன் அவருடைய தயாரிப்பில் என்னுடைய சகோதரன் கிட்டவர்களுடைய இயக்கத்தில் வெளிவருகிற ஆட்டி திரைப்படம் இல்லை என்னுடைய வாழ்த்துக்கள் கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படலை ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு மூன்று படங்கள் முதலில் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் ஒழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பற்றி படம் எடுக்கிறான் இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்ணுறான் பெரிய வசூல் நடத்துகிறான் திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம் இந்த இனத்துக்கும் ஒழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பற்றி படம் எடுக்கிறான் பெரிய வணிகம் பண்ணுறான் இப்போது சமீபத்தில் கிங்டம் அப்படின்னு ஒரு படம் இந்த இனத்துக்கும் ஒழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அதை படமாக எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி அதுவும் குறிப்பாக தமிழர்களை ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான் ஆனால் அந்த படத்தை எங்கே வேணாலும் நீ ஓட விடலாம் எங்கள் கோட்டைக்குள்ள ஓம் படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விடறிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமரன் சீமான் அப்போ எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது நான் ஏற்கனவே இதே அரங்கில் சொன்னேன் ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபது காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள் இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆளுகிறார்கள் அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளில் எடுக்கக்கூடியவர் நூற்றம்பது கோடியில் படம் எடுக்கிறாங்க கதை இல்லை பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய இயக்குனர்கள்ட்ட கதை இல்லை ஆனால் பெரிய நடிகர்கள் கதையில்லாத இயக்குநர்கள்ட்ட தான் நடிக்கிறாங்க ஆனால் கதை இருக்க இயக்கக்கூடிய இயக்குனா பெரிய நடிகர் வர்றதில்லை அதான் எங்கள் பிரச்சனையே ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சுக்கிட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் சாட்டை என்கிற வலையொலி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் கிட்டு தான் நான் வந்து நக்கல் நையாண்டியாக பேசுவேன் மேடைகளில் ஐயா வைகோ போல் பேசுவேன் கலைஞர் ஐயா போல் பேசுவேன் கமலஹாசன் போல் பேசுவேன் மிமிக்ரி பண்ணுவேன் அது ஏழ்படியாக சின்ன வயசுலேருந்து பண்ணுறது அப்போ மேடைகளில் வந்து நான் ஐயா வைகோ போல் பேசுகிறதா அண்ணன் கூட கண்டிப்பாங்க டேய் யார் அவர்னாலும் பேசு அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகனை பேசாத அன்னைக்கு சொன்னார் இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் தான் தான் இருக்காரு அவர் ஒரு தாயுள் தாயன் போடு எல்லாரையும் நேசிப்பார் இல்லையா அதனால பேசக்கூடாதுவாங்க நாங்க என்ன பண்ணோம் களவாணித்தனமா எங்க அண்ணனுக்கு தெரியாம அண்ணன் எங்க யூடியூபியா பார்க்க போறாரு அப்படின்னு கிட்டு ஒரு ஒரு நைய புடையன்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாப்புல அப்ப அவர் கூப்பிட்டு அண்ணன் சேனல் சரியா போக மாட்டேங்குது நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னாப்பில்ல என்ன பண்ணுவோம் நான் இப்போ மெடிக்கல் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறேன் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் பக்கம் இரவு ஆறு மணிக்கு மேலே பெரிய வேலை கிடையாது நீங்கள் வாங்க அப்படின்னா இப்போ வீட்டு பக்கத்தில் உறையூரில் அவருடைய சின்ன அறை ஒரு பத்துக்கு பத்து அறை தான் அதில் போயிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் வந்து வைக்கோ மாதிரி நல்லா பேசுகிறீங்க நம்ம ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுவோம்னு சொல்லி வைக்கோ மாதிரி ஒரு காமெடியாக ஒரு சட்டையர் பண்ணிடுவோம் கிரேக்க புயல் அப்படின்னு ஒரு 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 வச்சு முதல் காணொளி பார்த்துக்கோங்க ஒரு சேனல்லு ஒரு ரெண்டு மூணு காரணி தான் வெளியிட்ருக்கேன் முதல் காணவலி ரெண்டு பேரும் எடுத்து ரெண்டு மூணு நாள் தூங்காமல் கிடந்து வீட்டுக்கே போகாமல் இரவு முழுக்க ஒரு சூட் எடுத்து பெரிய திரைப்படம் இது போல் எடுத்து அதுக்கு ப்ரொமோ அப்படிலாம் வெளியிட்டு எல்லாம் பண்ணி இன்று மாலை கிரைக்க புயல் வெளிவரும்னு போட்டோம் அது சமூக வலைதளங்களை பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அந்த நேரம் பார்த்து வைகோ எங்களை பேச வைகோக்கு எதிராக எங்கள் ஆளுக்கப்புறம் நிற்க அப்படிங்கும் போது ஒரு பெரிய இது போது நாங்கள் இந்த விட மொத்த தமிழ் தேசிய மக்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்கேன் ஃபோனை போட்டு உனக்கு என்ன வேலை பார்க்க சொன்னால் நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க டேய் பொன்னே போடுவேன் ஏன்னா அவன் எங்கடா இருக்கான் வர சொல்கிறான்டாரு மதுரைக்கு மதுரைக்கு போனால் செந்தமிழ் பைந்தமிழ் அகநானூறு புறநாறு பதிட்டு பத்து பரிபாடல் எல்லாம் வருது எங்கள் அண்ணன் இருந்து ஐயோ வம்படியாக வந்து சிக்கமே ஜூவில் வந்து நாட்டில் மாதிரி ஆகி போச்சாம்னு ஒழுங்க மரியாதையை அதை எடுத்துட்டு நான் சொல் செய்ய வேண்டிய சேலையை செய்யடாண்டாரு முதல் காணொலியை நீக்கி வச்சிட்டார் முடிஞ்சா சோழி அப்படி தான் ஆரம்பித்தோம் அப்போ அவர் அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்புறம் வேறு வேறு காணொலிகளை அண்ணனுக்கு இடைஞ்சல் வராத அண்ணன் திட்டாத காணொலிகளாக பாய் போட ஆரம்பிச்சோம் அப்புறம் பாராட்டுனாங்க வாழ்த்துனாங்க தட்டி கொடுத்து கொண்டு போங்கடா கொண்டு போகணான்னாங்க அப்போ அவர் வந்து கலைத்துறைக்கில் அவர் பயணப்பட்டார் அப்புறம் நான் வந்து அதை யூடியூப்பாக மாற்றலாம்னு சொல்லி சாட்டைங்கிற வளையொலி ஆரம்பித்தேன் நான் சாட்டை என்கிற வளைவழி இன்றைக்கி வளர்ந்துருக்கு நான் அறியப்பட்ட முகமாக மாறியிருக்கேன்னா எங்கள் அண்ணன் எந்தளவுக்கு எனக்கு மிக முக்கியமான பங்காற்றணும் அதே போல் அதனுடைய அடித்தளத்தை போட்டு கொடுத்ததில் என்னுடைய சகோதரன் கெட்டுக்கு வந்து மிகப்பெரிய பண்கொண்டு நான் அதை ஏதாவது ஒரு தளத்தில் நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருந்தேன் நன்றி அன்பு சகோதரா அவருடைய ஆர்வம் வந்து ரொம்ப இதாக இருக்கும் ரொம்ப க்யூரியாசிட்டி கியூரியாசிட்டிப்பா ரொம்ப எனர்ஜிட்டிக்காக இருப்பாப்ல இரவு முழுக்க அந்த ஏஆர் ரஹமான இரவுலாம் தூங்க மாட்டான்னு சொல்லுவாங்க அது மாதிரி இரவு தூங்க மாட்டாப்புல நம்ம ஒன்று எடுத்து வச்சிருந்தா இரவு எடிட் பண்ணி வேற ஒன்று வச்சிருப்பாப்ல அதில் ரெண்டு வரைக்கும் சண்டெலாம் வந்திருக்கு அது வரைக்கும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே சண்டெலாம் வந்திருக்கு அந்தளவுக்கு வந்து அந்த கருத்தை வந்து மெருகூட்டுவார் அப்படி ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் அவன்கிட்ட வந்து உண்மையிலேயே ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வரலாறை பதிவு செஞ்சு வந்தால் ஆகச்சிறந்த வரலாற்றை தமிழ் இனத்தினுடைய வரலாற்றை பதிவு செஞ்சுருவான் அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் என்ன பெரிய தயாரிப்பாளர் சிக்கலை இந்த தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளராக வந்து ஆகச்சிறந்த படைப்பட்டுப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணனுடைய காலம் பிறக்க இருக்கிறது அந்த காலம் தமிழ் தேசிய காலம் பிறக்கிருக்கிறது இருக்கிறது கிட்டு போன்ற படைப்பாளிகள் கொண்டாடப்படுகிற காலமும் பிறக்க இந்த படம் ஆகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன் இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து ஒவ்வொரு தமிழரும் கொண்டாட வேண்டும் சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பலவாட்டி பார்த்து நாம் வெற்றி செய்ய வேண்டும் நன்றி வணக்கம்